வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு இலங்கையில் அனைத்து பகுதிகளிலும் பலரும் பலவிதமான அன்னதானங்களை வழங்குவது வழக்கம். ஏராளமான அன்னதானங்களுக்கு மத்தியில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற ஒரு அன்னதானம் பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்கப் போகின்றோம். அம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் ஒருவர் கொழும்பை அண்மித்த ஒரு பகுதியில் தள்ளுவண்டியில் சோளம் விற்பனை செய்து வருகின்றார். வெசாக் தினமான நேற்றைய தினம் சோளம் விற்பனையை ஆரம்பிக்க குறித்த இளைஞன் தயாராகிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு காரில் வந்த இரு இளைஞர்கள் குறித்த சோளம் விற்பனை செய்யும் இளைஞனிடம் நலம் விசாரித்துவிட்டு சோள வியாபாரம் குறித்து தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்கின்றனர். தான் அம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் எனவும் அவருடைய சகோதரன் ஒருவனுடைய வீட்டில் தற்போது வசித்து வருவதாகவும் தொழிலாக சோளம் விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் சோள விற்பனையில் கிடைக்கும் வருமானத்தை தன்னுடைய அம்மாவுக்கு அனுப்பிவிடுவதாகவும் தனக்கு ஒரு தம்பி இருப்பதாகவும் அவர் பாடசாலை செல்வதாகவும் அந்த இளைஞன் காரில் வந்த இளைஞர்களிடம் தெரிவிக்கின்றார். தனி இளைஞனாக தன் அம்மாவுக்காகவும் தம்பிக்காகவும் கஷ்டப்படும் அந்த இளைஞனின் முயற்சியை பாராட்டிவிட்டு அவருக்கு ஏதேனும் விதத்தில் உதவ வேண்டும் என்ற நோக்கில் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட 200 சோளங்களையும் காரில் வந்த இளைஞர்கள் 25,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக் கொள்கின்றனர். அதனை அடுத்து அந்த இளைஞனோடு இணைந்து அந்த பகுதியில் வருகை தந்த அனைவருக்கும் அன்னதானமாக விற்பனைக்காக கொண்டு வந்த சோளங்களை இலவசமாக கொடுத்து மகிழ்ந்தனர். இந்த நல்ல செயற்பாட்டினால் அந்த இளைஞனுக்கு வியாபாரமும் முடிந்து வருமானமும் கிடைத்தது. வெசாக் தினத்தில் அப்பகுதி மக்களுக்கு அன்னதானமாக சோளமும் கொடுக்க முடிந்தது. நல்ல நோக்கத்தில் இவ்வாறு கொடுக்கப்பட்ட இந்த சோள அன்னதான காணொளி இன்று சமூக வலைதளங்களில் பலராலும் பாராட்டப்பட்டும் பகிரப்பட்டும் வருகின்றது.